கண் மணியை போல நம்மை வைத்திருக்கிறாராம். அந்த கண் மணியை பாதுகாப்பதுல இமை ரொம்ப கவனமா இருக்கும். ஒரு சின்ன காரியம் வந்தாலும் டக்குன்னு மூடிக்கொள்ளும். பாத்தீங்களா? அதே மாதிரி தான் உங்களை தொடுவதற்கு சாத்தான் எத்தனித்தால் தேவனுடைய பாதுகாப்பு அங்க உண்டாயிரும். தொடாத, என்னுடைய கண்மணி, இந்த மகன், இந்த மகள் என்னுடைய கண்மணி. குடிகாரனை போய் ஆண்டவர் கண்மணியா வச்சிருப்பாரா? பீடி ஊதிக்கிட்டே இருக்கிற ஆளை கண்மணியா வச்சிருப்பாரா? பாவம் செய்யற ஆளை கண்மணியா வச்சிருப்பாரா? பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். அப்ப ஆண்டவருக்கு பிரியமா வாழ ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆயிட்டீங்கன்னா நீங்க அவருடைய கண்மணியா இருப்பீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஆண்டவரே, என்னை உம்முடைய கண்ணின் மணியாக நீர் வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என்னை சத்துரு தொட விடாதபடிக்கு கண்ணின் மணியை போல பாதுகாக்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.